நீலகிரி உதகை அரசு தாவரவியல் பூங்கா செல்லும் சாலையில் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள், பெண்கள் பாதுகாப்பு நலன் கருதி நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பில் சுற்றுலா பிரிவு காவல் உதவி மையம் திறப்பு. நீலகிரி மாவட்டம் சுற்றுலா மக்களை கவர்ந்த சுற்றுலா இடமாக உள்ளதால் பல்வேறு வெளி வெளிநாடுகளில் இருந்தும் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் நீலகிரி மாவட்டத்திற்கு வருவது நாளுக்கு நாள் அதிகரித்து இருப்பதால் சுற்றுலா பயணிகளுக்கு உதவிடும் வகையில் சுற்றுலா பிரிவு காவல் உதவி மையத்தை நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. உதகை அரசு தாவரவியல் பூங்கா செல்லும் சாலையில் நீலகிரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பெண்கள் நலன் கருதி அவர்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளும் உடனடியாக செய்து தர சுற்றுலா போலீஸ் பிரிவு மையத்தை நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திறந்து வைத்தார். உடன் கூடுதல் கண்காணிப்பாளர் சவுந்தரபாண்டியன், துணை கண்காணிப்பாளர் பாஸ்கரன், பி ஒன் ஆய்வாளர் முரளிதரன், ஏ ஆர் ஆய்வாளர் பெரியசாமி, போக்குவரத்து துணை ஆய்வாளர் அருண் அருண்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த சுற்றுலா பிரிவு காவல் உதவி மையத்தில் இரண்டு சுற்றுலா காவல் துணை ஆய்வாளர்கள் மணிகண்டன், சசிகுமார் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்களின் பணி இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படும் எனப்படுகிறது மற்றும் சிசிடிவி கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டு வரும் என்றார். சுற்றுலா பயணிகள், குழந்தைகள் காணாமல் போவது மற்றும் பெண்களுக்கு ஏற்படும் சில பிரச்சனைகளை குறித்து உதவிகள் இந்த மையம் எப்போதும் செயல்படும் என்றார். சுற்றுலா பெண்கள் தங்களது விருப்பத்தை தெளிவாக கேட்டறிய பெண் காவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். நீலகிரி மாவட்ட கூடுதல் கண்காணிப்பாளர் உரையின் போது நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் பெண் குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் குறைபாடுகள் கேட்டறிந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உரையின் போது இங்கு வருகை தந்த அனைவருக்கும் மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் என்று வாழ்த்தினார். சமுதாயத்தில் பெண்கள் பல்வேறு இடங்களில் உயர்ந்திருந்தாலும் இன்னும் சில இடங்களில் சில நிலைகளில் பெண் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு தேவைப்படுகிறது. அதன் அடிப்படையில் மகளிர் தினத்தை முன்னிட்டு இன்று இந்த சுற்றுலா போலீஸ் பிரிவு மையத்தை உதகை அரசு தாவரவியல் பூங்கா சாலை சிறந்த இடம் என்பதை ஆய்வு செய்து சுற்றுலா பிரிவு உதவி மையத்தை அமைத்துள்ளோம் என்றார். இந்த சிறப்பான திட்டத்தை அறிவித்து நிதி உதவிகளை வழங்கிய தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவித்தார். இவ்விழாவில் நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள தீபெத்தியர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கு தீபத் பொன்னாடை வழங்கி சுற்றுலா பிரிவு காவல் உதவி மையத்தை அனைவருக்கும் ஏற்படுத்தி தந்ததற்காக நன்றி தெரிவித்தனர். விழாவில் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் காவல்துறை சார்ந்த அதிகாரிகள், காவலர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
அவங்களுக்கு தேவைப்படும் உதவிக்காகத்தான் இந்த வழிகாட்டுதலுக்காக இந்த ஒரு சிறப்பு சுற்றுலா காவல் ஓபி வந்து இன்னைக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை வந்து எல்லாரும் பயன்படுத்த ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் வந்து என்ன இருந்தாலும் இமிடியேட்டாக வந்து இங்கேயும் நீங்கள் வந்து உடனுக்குடனே இங்கே வந்து உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை வந்து சொன்னால் உரிய நடவடிக்கை வந்து விரைவில் எடுக்கப்படும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பளித்து நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த ஓபி இன்னும் முழுசா முடியல, இருந்தாலும் இன்னைக்கு மகளிர் தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு இதை இனாகிரேட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக இன்னைக்கு நம்ம இதை ரெடி பண்ணிட்டோம். ஸோ ஒரு மகளிர் தினத்தை குறிப்பாக இந்த இடத்தை வந்து மிகுந்த சிரமத்திற்கிடையே வந்து தேர்ந்தெடுத்துருக்கோம். பல்வேறு போராட்டங்களுக்கிடையே இந்த இடத்துல நம்ம இதை அமைச்சிருக்கோம். காரணம், பொதுமக்கள், குறிப்பாக வெளி மாநிலத்தவர்கள், நமது மாநிலத்தைச் சேர்ந்த வெளி மாவட்டத்தில் வந்து சுற்றுலாவிற்கு வரக்கூடிய பொதுமக்கள், கடைசியாக மிக அதிக அளவில் வரக்கூடிய ஒரு இடம் வந்து நம்முடைய தாவரவியல் பூங்கா. தினந்தோறும் நமக்கு வந்து இங்கே எவ்வளோ பேர் வர்றாங்க அப்படிங்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வரும். இந்த இடத்தில் இந்த டூரிஸ்ட் கியாஸ்க் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சுற்றுலா பயணிகளுக்கான உதவி மையம் வைப்பதுதான் மிக சிறந்த இடம் என்று முடிவு செய்து இந்த இடத்தில் இன்று இதை நாம் வைத்திருக்கிறோம். அடுத்தது, இந்த நாளை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம், சமுதாயத்தில் இன்று பல்வேறு நிலைகளில் பெண்கள் உயர்ந்து இருந்தாலும் இன்னும் சில இடங்களில் சில நிலைகளில் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்குமான பாதுகாப்பு தேவைப்படுகிறது. அதன் அடிப்படையில் மகளிர் தினத்தை முன்னிட்டு இதை நாம் இன்று பொதுமக்களுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்று இதை இந்த நாளை நாம் தேர்ந்தெடுத்துள்ளோம். இந்த சிறப்பான திட்டத்தை அறிவித்து அதற்கு அரசு நிதி உதவி அளித்து இத்தகைய ஏற்பாடை செய்வதற்கு காரணகர்த்தாவாக இருந்த நம்முடைய மாநில முதல்வர் அவர்களுக்கும் அரசு அதிகாரிகள்.